siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஸ்ருதி ரவிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கணும். இத்தனை நாள் அந்த நீத்தோட ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்து உனக்குன்னு பெரிய அனுபவம் இருக்குது. என் அப்பா அம்மா உன்னோட அப்பா அம்மான்னு எல்லாரையும் கூப்பிட்டு போய் நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்காக பார்த்து வச்சுருக்க அந்த இடத்த காமிச்சா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீ எத்தனை நாள் தான் அந்த ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துக்கிட்டே இருப்ப? நீயும் பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆகணும். அதுக்காக தான் எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்லன்னு இப்படி ஒரு முடிவெடுத்திருக்க ரவி. நீ என்னை தப்பாக புரிஞ்சிக்காத அப்படின்னு சொல்லி புரிய வைக்க ஸ்ருதி கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டோம், அவள் பேச்சை மட்டும்தான் நான் கேட்கணும்னு நினைக்கிறா. இப்போ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னா நிறைய பணம் செலவாகும். அந்த பணத்துக்கு நான் ஸ்ருதியோட அம்மா அப்பா கிட்ட போய் நிற்க முடியாதே, என்ன செய்கிறது அப்படின்ற கோவத்தில் மாடியில் ஸ்ருதி பேசுனதெல்லாம் நினச்சிட்டு இருக்காரு ரவி. உடனே முத்துவும் ரவி கிட்ட அப்படி எதை பற்றி தான் யோசிக்கிற அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, இப்போ நீத்தோட ரெஸ்டாரண்ட்டில் எனக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது, எனக்கு முடிஞ்ச அளவு வேலை பார்த்துட்ருக்கேன். ஆனால் நான் அங்கே வேலை பார்க்கக்கூடாதுன்னு ஸ்ருதி ஆசைப்பட்டுட்ருக்கா. ஏதோ பெருசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு சொல்கிறா. அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போகிறது? ஏதோ பணத்தை சேர்த்து வச்சுருக்கேன், அந்த பணத்தை வச்சு இப்போ ஹோட்டல் ஆரம்பிக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இதை சொல்லியும் ஸ்ருதி புரிஞ்சிக்கவே மாட்டிக்கிறா ரவி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே முத்துவும், இங்கே ஸ்ருதி சொல்கிறதும் சரிதானே, நீ ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆகணும்னு அந்த பலகுரல் ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்குது? அதான் எல்லா பண ஏற்பாடையும் பலகுரல் செய்கிறதா சொல்கிறாங்கல்ல, அவங்கள நம்பி நீ கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கலாம். நீ ஓனரானா எங்களுக்கும் பெருமையாக இருக்கும்ல அப்படின்னு முத்து சொல்லும்போது, இல்லை முத்து, நானே சம்பாதிச்சு சேர்த்து வச்ச பணத்தில் தான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். நம்ம அப்பா அம்மா கிட்டேயோ இல்லை ஸ்ருதி அவளோட அப்பா அம்மா கிட்டேயோ பணம் வாங்கி வேறு யார்கிட்டையும் உதவி கேட்டு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அதை சொன்னாதான் ஸ்ருதி கேட்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்துவும், மீனா எனக்காக கார் வாங்கி கொடுத்தா, அந்த கார் மூலமாக தான் எனக்கு இப்போ வேலையும் இருக்குது வருமானமும் வருது. மீனா கார் வாங்கி கொடுத்ததுனால வேண்டான்னு சொல்ல முடியுமா? மீனாவும் சம்பாதிக்கிற பணத்தை என்கிட்ட தான் கொடுத்துட்ருக்கா. அதே மாதிரி பலகுரல் உனக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க. உன்னை பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக்கி பார்க்கணுன்னு ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்குது? நீ சேர்த்த ப நீ சேர்த்த பணத்தை வச்சும் இங்கே ஸ்ருதிக்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சும் நீங்கள் முடிஞ்ச அளவு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிங்க. அப்படி வேறு எதுவும் பணம் தேவைப்பட்டதுன்னா நான் உதவி செய்கிறேன், கவலைப்படாமல் இரு. நாளைக்கு ஸ்ருதி சொன்ன மாதிரியே எல்லாரும் வேணும்னா அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிற இடத்த போய் பார்த்துட்டு வருவோமா அப்படின்னு முத்து கேட்க, முத்து நீ ஏன் சொன்னதுக்கப்புறமா நானும் கண்டிப்பாக ஸ்ருதிக்கிட்ட இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு ரவி. இங்கே அருண் என்ன செய்யனே தெரியாமல் சீதாவை எப்படியாவது கல்யாணம் பண்ணோன்னா அவங்க அக்கா மீனா கிட்ட தான் பேசணும். அவங்க தான் பொறுமையாக நாம் சொல்கிற எல்லாத்தையும் கேட்பாங்க. அதனால மீனா மூலமாக தான் சீதாவை கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மீனாவை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாரு அருண். அருணை பார்த்த உடனே மீனா யோசிக்கிறாங்க, எதுக்கு இந்த அருண் என்ன தேடி வந்திருக்காரு? இவரை பற்றி பேசினாலே என் வீட்டுக்காரருக்கு பிடிக்க மாட்டேங்குது. சீதாவோட கல்யாணத்தில் நான் எப்படி தலையிட முடியும் அப்படின்னு யோசனை பண்ண அருண் மீனா கிட்ட மெதுவாக பேச ஆரம்பிக்கிறாரு. என்னை தப்பாக நினைக்காதீங்க, நான் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்கள் வீட்டுக்காரர் முத்து என்னை புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, உங்கள் தங்கச்சிக்காக நான் சொல்கிறத கொஞ்ச நேரம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் இங்கே மீனா கிட்ட பேசி புரிய வைக்க நினைக்கிறாரு. சீதாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் மேலே உள்ள கோவத்தில் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சீதாவை நான் நல்லா பார்த்துக்க மாட்டேன்னு நீங்களும் முத்துவும் நினைக்கிறீங்க. ஆனால் நான் நல்லா சம்பாதிக்கிறேன். சீதாவை உண்மையாகவே நான் விரும்புறதுனால நீங்கள் நினைக்கிறத விட உங்கள் தங்கச்சியை நான் நல்லா பார்த்துப்பேன். என் மேலே நம்பிக்கை வச்சு உங்கள் வீட்டில் பேசிட்டு நீங்கள் சீதாவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். எங்கள் வீட்டுக்கு மருமகன்னா சீதா தான் அப்படின்னு எங்கள் அம்மாவும் முடிவெடுத்துட்டாங்க. என் அம்மாவை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் தப்பு பண்ணுவேனா? ஏதோ கோவத்தில் அப்படி செஞ்சுட்டேன். அதுக்காக முத்துக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கேன். ஆனால் எங்களுக்கு நீங்கள் தான் கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு சொல்ல மீனாவுக்கு பதில் பேச முடியல. என் வீட்டுக்காரர் அருண் மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு. வேற ஒரு நல்ல இடத்துல நல்ல வரனா பார்ப்போன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இந்த அருண் என் தங்கச்சியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு தன்னை பற்றி இப்படிலாம் பேசிட்டு இருக்க நான் என்ன முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அருண் பேசுகிற எல்லாத்தையும் கேட்டுட்டு மீனா சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியை செய்வேன். நான் ஒரு நல்ல முடிவெடுத்துட்டு வீட்டில் எல்லார்கிட்டையும் பேசிட்டு நான் அப்புறமா என்ன ஏதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனா மேலே உள்ள நம்பிக்கையில் அருண் ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாரு. ரவியும் ஸ்ருதியும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த இடத்த போய் நம்ம பார்த்துட்டு வருவோம், அப்புறம் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் இதை பற்றி சொல்லலாம் அப்படின்னு ரவிக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைனாலும் ஸ்ருதி பேசி புரிய வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போன ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷமா, இந்த ஹோட்டல் எவ்வளோ பெருசாக இருக்குது, இந்த மாதிரி பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு நீ ஓனர் ஆகணும்னு நான் ஆசைப்பட்டேன். அது மட்டும் இல்லை ரவி, எத்தனை வருஷமாக நீ சமைக்கிற, கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டை ரொம்ப நல்லபடியாக நடத்த உன்னால் முடியும். உனக்கு நிறைய அனுபவம் இருக்குது, நீ பெரிய ஆளாக போகிற. எனக்கு தான் சமையலை பற்றி எதுவும் தெரியாது, ஆனால் உனக்கு என்ன உதவியாக இருந்தாலும் கண்டிப்பாக உன் பக்கத்துல இருந்து நானே செஞ்சு கொடுப்பேன். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு மட்டும் நீ ஓனர் ஆயிட்டேன்னு வையேன், அதை விட பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. இப்போ வரைக்கும் உங்கள் வீட்டில் மனோஜ் மட்டும்தான் பெரிய கடையோட ஓனராக இருக்காரு. ஆனால் நீயும் சம்பாதிக்க ஆரம்பிக்கணும், வீட்டில் எல்லாரும் உன்னை பெருமையாக பேசணும் அப்படின்னு இருக்கணும்னு நானும் ஆசைப்படுவேன்ல. பணத்தை பற்றி யோசிக்காத, நான் நிறைய சேர்த்து வச்சுருக்கேன். அது எல்லாத்துக்கும் காரணம் நீ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணுன்றதுக்காக தான். என் அம்மா அப்பா கிட்ட கூட பணத்தை வாங்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்கி அந்த பணத்தையும் திருப்பி தந்துடலாம். எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீ இந்த ஹோட்டல் மூலமாக கண்டிப்பாக நிறைய சம்பாதிப்ப. இப்போ இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்க ரவியும், எனக்கு இந்த இடம்லாம் பிடிச்சிருக்கு, ஆனால் இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்க, ஆமாம், இந்த ஹோட்டலை நீ தான் வந்து எடுத்து நடத்தணும், நீ இந்த ஹோட்டலுக்கு ஓனர் ஆகணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா ரவியும் ஸ்ருதியும் வாங்க போகிற ரெஸ்டாரண்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு பணத்தையும் ஏற்பாடு பண்ணியாச்சுன்ற சந்தோஷத்தில் வீட்டுக்கு வர உடனே விஜயா, ஏமா ஸ்ருதி எங்கே போயிட்டு வரீங்க, ரொம்ப நேரமாகுது, சாப்பிட கூட வீட்டுக்கு வரல, என்னாச்சு ரவி, நீ இன்னைக்கு வேலைக்கு போகலையா அப்படின்னு கேட்க, என்னம்மா வீட்டுக்கு வந்த உடனே நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க? நாங்கள் வெளியில் போயிட்டு வரோம், வெளியிலேயே சாப்பிட்டோமா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, எதுக்காக வெளியில் போயிட்டு வந்தோன்னு உன் அம்மா அப்பா கிட்ட சொல்லு, அவங்க இதை கேட்டு சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது அதுக்குடனே அண்ணாமலையும் ஏம்மா எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, என்ன பலகுரலே, அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரீங்களா? அந்த இடத்த போய் பார்த்தீங்களா? ரவி உனக்கு அந்த ஹோட்டல் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஸ்ருதிக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்ச மாதிரி தான், பணம் ஏற்பாடு தான் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஆனால் எப்படியோ பணத்தை கொடுத்துருவோன்ற நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்ல உடனே விஜயாவும் என்னம்மா ஸ்ருதி இங்கே ரவிக்குன்னு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு கொடுக்க போறியா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆண்டி, ரவியும் இப்போ பெரிய ஹோட்டலோட ஓனராக போகிறான், அதை பற்றி உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சோம், நீங்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. வேற ஒன்றும் இல்லை, எத்தனை நாள் தான் அந்த நீ நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டில் ரவி சமைச்சு கொடுத்துட்டே இருக்க முடியும்? சம்பளம் நல்லா தான் வருது, ஆனாலும் ரவி ஓனரானா தானே எனக்கு பெருமை அப்படின்னு சொல்ல இங்கே விஜயா சிரிச்சுக்கிட்டே சரியாக சொன்னம்மா, இந்த வீட்லேயே பணக்கார வீட்டு மருமகனா நீ தான், உன்னால் ரவிக்கு எவ்வளோ பெரிய நல்லது நடக்க போகுது. ஆனால் அந்த மீனாவும் ரோகிணியும் இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேராலையும் இந்த வீட்டுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுவும் இந்த ரோகிணியெல்லாம் நம்பி நான் ஏமாந்து போய் உக்காந்துட்ருக்கேன். ஏதோ ஒரு நகையை கொண்டு வந்து கொடுத்து என் மனசை மாத்தலான்னு ரோகிணி நினச்சா, அதுலேயும் ஒன்றும் செய்ய முடியாமல் தாள குனிஞ்சு நிற்கிறா. அப்படிதானே ரோகிணி அப்படின்னு கேட்க, இல்லை ஆண்டி, மனோஜ் மட்டும் என்ன இப்போ சும்மாவா இருக்காரு, பெரிய கடைக்கு ஓனராக தானே இருக்காரு, அதுக்கும் காரணம் நான் தானே அப்படின்னு சொல்ல, என்னது உங்கள் அப்பா வீட்டிலேருந்து வந்த பணத்தை வச்சு ரெஸ்டோ இந்த கடையெல்லாம் ஆரம்பித்து கொடுத்தியா? என் வீட்டுக்காரரோட பணம், எங்களை ஏமாற்றி பணத்தை கொடுக்காம அந்த பணத்தை நீ வீண் செலவு செஞ்சுருக்க, அந்த கடையை பற்றி பேசின அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல அமைதியாக நிற்கிறாங்க ரோகிணி. உடனே ரவியும், அம்மா அந்த பேச்செல்லாம் விடுங்கம்மா, இப்போ எங்களை பற்றி பேசுங்க, அந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும்னு நாங்கள் முடிவெடுத்துட்டோம், பணத்தையும் ஓரளவு ஏற்பாடு பண்ணிட்டோம், நீங்கள் எல்லாரும் ஒரு முறை வந்து பார்த்து சரின்னு சொல்லிட்டீங்கன்னா சீக்கிரமாகவே ரெஸ்டாரண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த ஹோட்டலையும் ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நான் கூட வேண்டாம் தான் சொன்னேன், ஆனால் முத்துவும் ஸ்ருதியும் தான் இப்படி ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆகணும்னா அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. சரி பரவாயில்ல, நமக்கு தான் நிறைய அனுபவம் இருக்கேன்னு நானும் ஒத்துக்கிட்டேன், நாளைக்கே எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்ல உடனே விஜயாவும், ஏமா ஸ்ருதி எவ்வளோ பெரிய நல்ல விஷயத்த சொல்லியிருக்கம்மா, உனக்கு முதல்ல ஸ்வீட் கொடுக்கணும். ஆமாம் இதை பற்றி உன் அம்மா அப்பா கிட்ட சொன்னியா? உன் அம்மாவையாவது வர சொல்லி அந்த இடத்த பார்க்க சொல்லுமா. அது மட்டும் இல்லை, ரவி பெரிய ஓனராக போகிறான், உன் அம்மாவுக்கும் தெரியணும்ல அப்படின்னு சொல்ல நான் உடனே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், நாளைக்கு என் அம்மா அப்பா தெரிஞ்சவங்க எல்லாரும் வருவாங்க, நீங்கள் எல்லாரும் வரணும் அப்படின்னு. முத்து மீனா நீங்கள் கண்டிப்பாக வந்துடுவீங்கல்ல, வேலை இருக்குது சவாரி இருக்குன்னு கிளம்பிடாதீங்க, அந்த ரெஸ்டாரண்ட்டை முதல்ல நீங்கள் தான் பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்டேன். ஏன்னா நானும் ரவியும் முன்னேறி வரணும்னு முதல்ல ஆசைப்படுறதே மீனாவும் முத்துவும் தான் அப்படின்னு சந்தோஷமாக பேசுகிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாங்க, அப்போ நாங்களாம் வர வேண்டாமா அப்படின்னு கேட்க அதுக்கு உடனே ரவியும், நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும், வேலை இருந்தால் வரணுன்ற அவசியம் இல்லை, அதான் அம்மா அப்பா வராங்கல்லன்னு சொல்ல ரோகிணி நினைக்கிறாங்க, போய் தான் பார்ப்போம், அது எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டுன்னு பார்த்தா தானே தெரியும். ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஸ்ருதியை விட்டு கொடுக்காம விஜயாத்தை இந்த பேச்சு பேசுகிறாங்க, போய் பார்த்தா தான் தெரியும் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும், வீட்டில் எல்லாரும் வரும்போது நாங்கள் மட்டும் வராமல் இருந்தால் எப்படி, நானும் மனோஜும் கண்டிப்பாக வருவோம் அப்படின்னு எல்லாரும் ரவியோட ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக போகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இங்கே விஜயா அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா ரவியோட வாழ்க்கையில் ஸ்ருதியால் எல்லாம் நல்லதாகவே நடக்குது. நான் தாங்க இந்த ரோகிணியை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த மனோஜையும் ஏமாற்றி நானும் ஏமாந்து போயிட்டேங்க. ரோகிணி மட்டும் இப்போ இல்லை, மனோஜுக்கு நல்ல பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து மறுபடியும் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். அப்புறம் என் பையனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த ஒரு கடை இல்லை, இன்னும் நாலஞ்சு கடைக்கு ஓனர் ஆயிடுவான் மனோஜ், அப்புறம் நானும் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்ல அண்ணாமலை ரொம்ப கோவமாக விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, உனக்கெல்லாம் வேற வேலை இல்லை. இங்கே ஸ்ருதி அவள் சம்பாதிக்கிறத சேர்த்து வச்சு இங்கே ரவிக்கே ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து கொடுக்குறா. அதே மாதிரி மீனாவும் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வச்சு கிடைக்கிற வருமானத்தை வச்சு முத்துவுக்கு காரெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. யார்கிட்டேயும் பணம் இல்லைன்னு நினைக்காத, இருக்கிற பணத்தை வச்சு நம்ம பசங்களுக்கு வீட்டுக்கு வந்த மருமக மூணு பேரும் நல்லது தான் செஞ்சிட்ருக்காங்க. அதை நீ தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. பணம் தான் முக்கியம்னு நினைக்கிறல்ல, பணம் முக்கியமே இல்லைன்னு ஒரு நாள் உனக்கு புரிய வரும். அப்போ ஏ தலை குனிஞ்சு நிற்க போகிற விஜயா, அமைதியா இரு. அது மட்டும் இல்லை, அந்த ரோகிணி கிட்டேருந்து நகையெல்லாம் வாங்கினல்ல, அதை முதல்ல திருப்பி கொடுத்துரு. அது என்னவோ ரோகிணி சம்பாதிச்ச பணத்துலேருந்து வந்த நகையை நீ எதுக்காக வச்சுக்கணும்? ஏதோ ஆசைக்கு வாங்கின, ஆனால் அதெல்லாம் சரியில்லை, திருப்பி கொடுத்துரு விஜயா. ரோகிணி பார்லரோட ஓனராக வேலை செய்யலை, வெறும் ஸ்டாஃபாக வேலை செய்கிற ரோகிணிக்கு அவ்வளோ பணம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. அந்த நகை மூலமாக உனக்கு பிரச்சனை வந்தாலும் உன் மருமக ரோகிணியால் நீ தான் அவமானப்பட்டு நிற்கணும். இதெல்லாம் உனக்கு தேவையா? பேசாமல் நகையும் வேண்டான்னு ஒன்றும் வேண்டான்னு ரோகிணி சம்பாதிச்ச பணத்தில் வாங்கின நகையை திருப்பி கொடுக்கறது தான் உனக்கு நல்லது. ஒரு நல்ல மாமியாராக இருந்தால் திருப்பி கொடுத்துரு, அவ்வளவுதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு விஜயாவும், என்னங்க நீங்கள், என் பசங்களும் எனக்காக சம்பாதிச்சு எதுவும் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. உங்கள் சம்பாத்தியத்தில் ஏதாவது கிடைக்கும்னு எதிர்பார்த்தேன், இப்போ வரைக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏதோ ரக ரோகிணி புதுசாக நகையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காளேன்னு சந்தோஷத்தில் இருந்தால் அதையும் திருப்பி கொடுக்க சொல்கிறீங்க. உங்களுக்கு ஒன்றும் புரியாது. அந்த ரோகிணியால் பெரிய ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த நகையாவது கிடச்சதேங்க, நாம் பாட்டுக்கு அமைதியாக இருப்போம். நாளைக்கு வேற அங்கே ஸ்ருதியோட அம்மாலாம் வருவாங்க, அவங்க முன்னாடி நான் இந்த நகையெல்லாம் போட்டுட்டு போனால் தானே மதிப்பாக இருக்கும். உங்களுக்கு இதெல்லாம் புரியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. இங்கே விஜயா அண்ணாமலைன்னு வீட்டில் உள்ள எல்லாருமே ஸ்ருதி ரவி கூட அவங்க ஆரம்பிக்க போகிற அந்த ரெஸ்டாரண்ட் இடத்த பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. இவங்க எல்லாரும் வரதுக்கு முன்னாடி ஸ்ருதியோட அம்மாவும் அங்கே வந்து நிற்கிறாங்க.
உடனே இங்கே ரவியும், என்ன ஸ்ருதி இன்னைக்கு கூட உங்கள் அப்பா வரல, நம்ம கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆகுது, ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கிறாரு, சந்தோஷமாக கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாரு, இன்னுமா எங்கள் மேலே உங்கள் அப்பாவுக்கு கோவம் அப்படின்னு கேட்க, அவருக்கு நிறைய வேலை இருக்கும், நீ ஏன் தப்பாகவே நினைக்கிற, என் அப்பா இந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக வருவார், என் சொந்தக்காரங்க எல்லாரையும் வர வைப்பேன், அப்போ தானே உன்னை எல்லாரும் பெருமையாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜயா ரோகிணி வாங்கி கொடுத்த அந்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. மீனாவும் முத்துவும் அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்த உடனே, ரவி, பலகுரல் உனக்காக நல்ல இடத்த தான் பார்த்து தேர்ந்தெடுத்திருக்காங்க, கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட் மூலமாக நல்ல ஒரு வருமானம் வரும், நல்ல ஒரு இடத்துலையும் இருக்குது, அது மட்டும் இல்லை நிறைய கஸ்டமர் வர வாய்ப்பு இருக்குது, பலகுரல் என்ன செஞ்சாலும் உன் வாழ்க்கையில் அது நல்லதாக தான் இருக்கும் ரவி, எதையும் வேண்டான்னு சொல்லாத, நீ இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரானா எங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெருமையாக தெரியுமா இருக்கும், நல்ல இடம், நீ உடனே ஆரம்பி, உனக்கு பணம் தேவை இருந்தால் என்கிட்ட கேளு, நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு முத்து சொல்ல ரவி ஸ்ருதின்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. உடனே இங்கே ஸ்ருதியோட அம்மா ரவி கிட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ள பணத்தை பற்றி யோசிக்காதீங்க, பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது, நிறைய செலவாகும், இதெல்லாம் கொஞ்சம் சரி செய்ய வேண்டியதாக இருக்குது, நான் வேணும்னா பணம் தரட்டுமான்னு கேட்க, வேண்டாத்த நீங்கள் எதுவும் தர வேண்டாம், ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கும் போது என் மாமாவையும் கூட்டிகிட்டு வந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே மனோஜ் விஜயா கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா என் கடையை விட பெருசாக இருக்குது, அது மட்டும் இல்லை நான் தான் முதல்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்க ஆரம்பிச்சேன்னு நினச்சேன், ஆனால் இப்போ இந்த ஸ்ருதியால் ரவிக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு, நிறையா பணம் வச்சுருக்காங்க போல், நானும் தான் பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், பெருசாக லாபம் ஒன்றும் வராமல் கடையவே ஒழுங்காக நடத்த முடியாத ஒரு நிலமையில இருக்கேன். பாத்தியா ரோகிணி, இருந்தால் இப்படி இருக்கணும், ஒரு மனைவியாக இருந்தால் வீட்டுக்காரருக்கு அடிக்கடி இப்படி பணம் கொடுத்து உதவி செய்யணும், அவங்க முன்னேறதுக்கும் உதவி செய்யணும். நீயும் தான் இருக்கியே, எங்கள் அப்பா பணத்தை வச்சே எனக்கு கடை ஆரம்பித்து கொடுத்த, அதுக்கப்புறம் நீ வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிற, ஆனால் ஸ்ருதியை பாரு ரவிக்கு என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு, ரவி ரொம்ப கொடுத்து வச்சவன் தான் போல அப்படின்னு மனோஜ் ரோகிணியை பார்த்து சொல்லும்போது விஜயா ரோகிணியை முறைக்கிறாங்க. உடனே ரோகிணியும், நான் கொடுத்த நகையை தானே போட்டுட்டு வந்திருக்கீங்க, அப்போ தான் மதிப்பாக இருக்கும்னு, அப்புறம் எதுக்குத்த எப்போ பார்த்தாலும் என்னை திட்டுறீங்க அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே விஜயாவும் இங்கே ஸ்ருதியோட அம்மா கிட்ட போய் பேசுகிறாங்க. உடனே ஸ்ருதியோட அம்மா விஜயா போட்டிருக்க அந்த நகையவே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே விஜயா சிரிச்சுக்கிட்டே, என்ன சம்மந்தி புது நகையாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா, இது என் மருமக ரோகிணி எனக்காக ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்தா, பார்க்க நல்லா இருக்குல்ல, முன்னாடிலாம் இப்படி நகை போட தான் பிடிக்கும், ஆனால் என்ன யாரும் எனக்கு வாங்கி தரல, ஆனால் ரோகிணி இப்போ கை நிறைய சம்பாதிக்கிறதுனால அவள் என்னை அம்மா மாதிரியே பார்த்துக்கிறா, அவளோட அம்மாவுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டாலோ அதே மாதிரி எனக்கும் செய்யணும்னு நகையெல்லாம் வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டா தெரியுமா அப்படின்னு சொல்ல, உடனே ஸ்ருதியோட அம்மா, ஆமாம் இந்த நகையை ரோகிணி எங்கே வாங்கினாங்க, ரோகிணி இங்கே வாமா, நீ தான் உன் மாமியாருக்கு நகை வாங்கி கொடுத்தியான்னு கேட்குறாங்க.
ஆமாம், நான் தான் வாங்கி கொடுத்தேன், ஏன் அப்படின்னு கேட்க, இதே மாதிரி ஒரு நகை என்கிட்டயும் இருந்தது, ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்க அப்போ தான் ஸ்ருதியோட அம்மா யோசிக்கிறாங்க. அந்த நகையை கையில் வாங்கி பார்த்துட்டு, இது என்னுடைய நகையே தான், காணாமல் போன நகையை இந்த ரோகிணி எப்படி வாங்கியிருப்பாங்க, யார்கிட்ட வாங்கியிருப்பாங்கன்னு ஒன்றுமே புரியலையே. நானும் என் வீட்டுக்காரரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், நகையை கண்டுபிடிக்கவே முடியலன்னு போலீஸ் சொன்னாங்க. ஆனால் ரோகிணி இந்த நகையை எப்படி வாங்கி கொடுக்க முடியும், இது என்னோட நகை தான்னு முதல்ல போலீஸ்கிட்ட சொல்லணும். இவங்க ரெண்டு பேரையும் வசமாக மாட்டி விடணும். ஏதோ நகை கிடச்சதுன்னு சரியாக விசாரிக்காம இந்த விஜயாவும் ரோகிணியை பற்றி புரிஞ்சுக்காம ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. இனி இதை அப்படியே விட்டுறக்கூடாதுன்னு நினச்சிட்டு நகையை விஜயா கிட்ட கொடுத்துட்டு ரோகிணியை தனியாக கூப்பிட்டு போய் சுதா பேசுகிறாங்க. இங்கே ஸ்ருதியோட அம்மா ரோகிணி கிட்ட கேட்குறாங்க, ஏமா ரோகிணி, உன் மாமியாருக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுத்தியா, அவங்க மனசை மாற்றி மறுபடியும் உன்னை மருமகளாக ஏற்றுக்கிறதுக்காகவான்னு கேட்க, ஆமாம் வேற என்ன செய்ய, நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே என்னையும் மனோஜையும் பேசக்கூட விட மாட்டேங்கிறாங்க. அதான் எனக்கு தெரிஞ்சவங்க மூலமாக இந்த நகை கிடச்சிது, அப்படியே அதை என் மாமியார்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, யார் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்க, எனக்கு தெரிஞ்சவங்கன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் கிளம்பி போக சுதாக்கு ரொம்ப கோவம் வருது. என் நகையை வாங்கிக்கிட்டு எனக்கே தெரியாமல் அதை போட்டுட்டு வந்தது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் பெருமை பேசிட்டு வேற இருக்காங்கல்ல, இன்றைக்கே நான் போலீஸ்கிட்ட போய் இவங்க ரெண்டு பேரையும் வசமாக மாட்டி விட்டு ஏன் நகையை நான் வாங்கணும், எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நகையை நாங்கள் வாங்கியிருப்போம், யாரோ கொடுத்தாங்கன்னு இந்த ரோகிணி என்கிட்டயே போய் சொல்லிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி இங்கே ரெஸ்டாரண்ட்டை பார்த்த உடனே சுதா ரொம்ப கோவமாக போலீஸை பார்க்க போகிறாங்க. அங்கே போலீஸ்கிட்ட, என்ன சார் நீங்கள் நகையை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்து ரெண்டு மாதம் ஆகுது, ஆனால் இப்போ பாருங்கள் என் நகையை என் சம்மந்தி போட்டுட்ருக்காங்க, ஏதோ அவங்க மருமக ரோகிணி வாங்கி கொடுத்தாங்களாம், அது எல்லாமே போய், நீங்கள் வந்து என் நகையை வாங்கி கொடுங்க சார், உங்களால் தான் கண்டுபிடிக்க முடியல, நானே கண்டுபிடிச்சி வந்து சொல்கிறேன், இந்த உதவி கூட செய்ய மாட்டீங்களா அப்படின்னு போலீஸ்கிட்ட விஜயாவையும் ரோகிணியவும் வசமாக மாட்டி விடுறாங்க. உடனே போலீஸும் நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜயா கிட்ட போய் கேட்குறாங்க. வீட்டுக்கு வந்த போலீஸை பார்த்து ரோகிணி ரொம்பவே பயந்து போய் நிற்கிறாங்க. எதுக்காக வந்திருக்காங்கன்னு தெரியலன்ட்டு இங்கே விஜயா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ஏதோ புதுசாக நகையெல்லாம் வாங்கியிருக்கீங்களா, உங்கள் மருமக ரோகிணி நகை வாங்கி கொடுத்தாங்களாமே, அது யாருடைய நகைன்னு தெரியுமான்னு கேட்க, அது யாருடைய நகைன்னு தெரியாது, ஆனால் பணம் கொடுத்து தான் ரோகிணி நான் வாங்கிட்டு வந்தாலாம், எனக்காக பார்த்து பார்த்து என் மருமக வாங்கிட்டு வந்திருக்கா, ஏன் சார் நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்க, என்ன சார் ரோகிணி மறுபடியும் எதுவும் தப்பு செஞ்சுட்டாளான்னு கேட்க, தப்பு செஞ்சுட்டாங்களா, அடுத்தவங்களோட நகையை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பெரிய தப்பு இது, வேற யாரும் இல்லை உங்கள் சம்மந்தி தான் இப்போ ரோகிணி மேலேயும் உங்கள் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல அங்கே ஸ்ருதியோட அம்மா வந்து நிற்க உடனே அண்ணாமலையும், என்ன சம்மந்தி நீங்கள் காலையில் தான் உங்களை பார்த்தோம், எதுவுமே பேசாமல் அமைதியாக கிளம்பி போனீங்க, இப்போ என்ன போலீஸோட வந்து நிற்கிறீங்கன்னு கேட்க உடனே முத்துவும், இவங்களுக்கு வேற வேலை இல்லை, நம்ம வீட்டில் ஏதாவது பிரச்சனை செய்யணும், அதனால தான் போலீஸோட வந்திருக்காங்க, என்ன பலகுரலே உங்கள் அம்மா பிரச்சனை செய்ய வந்துட்டாங்க போல, எதுக்குன்னு நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதியும், என்னம்மா இது, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்போது நாங்கள் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறோன்ற சந்தோஷத்தில் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் எதுக்குமா இப்படி பிரச்சனை செய்ய போலீஸோட வந்தீங்க, என்னம்மா அப்படின்னு கேட்க, நீ அமைதியா இரு ஸ்ருதி, உனக்கு ஒன்றும் தெரியாது. உன் மாமியாரும் ரோகிணியும் என்ன செஞ்சுருக்காங்க தெரியுமா? அவங்க உன் மாமியார் போட்டிருக்கிறது என்னுடைய நகை, அதை இந்த ரோகிணி வாங்கிட்டு வந்து கொடுத்ததா சொல்லி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. வேணும்னா ஆதாரத்தை பாருங்க அப்படின்னு ஏற்கனவே அவங்க போட்டிருந்த அந்த நகையோட ஆதாரத்தெல்லாம் காமிக்க இங்கே விஜயாவும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஒருவேளை அதே மாதிரி இந்த நகை இருக்கலாம்ல, இது உங்களோட உங்களுடைய நகை தான் எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்க, உடனே ஸ்ருதியோட அம்மாவும் அந்த நகைக்கு பின்னாடி பாருங்க, என் பொண்ணு ஸ்ருதியோட பேர் சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க, அதை பார்த்த உடனே இங்கே விஜயாவும் திரு திருன்னு முழிச்சிட்டு ரோகிணியை பார்க்குறாங்க. உடனே ரோகிணி கிட்ட கேள்வி கேட்க, இல்லை ஆண்டி, நான் நல்லா விசாரிச்சு தான் அந்த நகையை வாங்கிட்டு வந்தேன், இது அவங்களோட நகை தான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கும் போது அப்போ தான் ரோகிணி நினைக்கிறாங்க, வசமாக மாட்டிக்கிட்டோம், அப்போ இவங்க கிட்ட இருந்து எடுத்த நகையை தான் பொய் சொல்லி ஏமாற்றி அந்த சிட்டி என்கிட்ட கொடுத்துட்டானா, அதுவும் இந்த ஸ்ருதியோட அம்மா நகையா, இது தெரியாமல் போச்சே, இன்னும் விஜயாத்தை என்ன செய்ய போகிறாங்களோன்னு இங்கே சமாளிக்க முடியாமல் நிற்கிற ரோகிணியை விஜயா பலார் பலார்னு வெளுத்துவாங்க. வேற வழி இல்லாமல் உண்மை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்னெல்லாம் செஞ்சாங்க, எப்படி இந்த நகை ரோகிணிக்கு கிடச்சிது, அந்த சிட்டி கொடுத்த நகையை எதுக்காக விஜயா கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்கன்ற உண்மையை சொல்லி அழுகுறாங்க. உடனே விஜயாவும் அந்த நகையை அப்படியே ஸ்ருதியோட அம்மா கிட்ட கொடுத்துட்றாங்க. மன்னிச்சிருங்க சம்மந்தி, இதில் ஏன் தப்பு எதுவும் இல்லை, இந்த ரோகிணி உண்மையை சொன்னா பார்த்தீங்களா, இத்தனை நாள் இந்த உண்மையை மறைச்சி நகையை கொண்டு வந்து கொடுத்து என் மனசை மாற்றணும்னு நினச்சி எங்கள் எல்லாரும் ஏமாத்திட்டா. இந்த நகை உங்களுடையதுன்னு தெரிஞ்சிருந்தா நான் வாங்கியிருக்கவே மாட்டேன். ரோகிணி யார்கிட்டயோ ஒரு லட்ச ரூபா பணத்தை வேற கொடுத்து ஏமாந்துருக்கா. எல்லாத்துக்கும் காரணம் ரோகிணியும் சிட்டியும் தான். என்னை மன்னிச்சிருங்க, இப்படி நான் உங்கள் முன்னாடி அவமானப்பட்டு நிற்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. யாருடைய நகைன்னு கூட தெரியாமல் என்னவோ பணம் கொடுத்து வாங்கினேன்னு சொல்லி அந்த நகையை கொண்டு வந்து கொடுத்து என்னை அவமானப்படுத்திட்டல அப்படின்னு ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. உடனே அண்ணாமலை கோவமாக விஜயாவை பார்த்து சொல்கிறாங்க, இதுக்கு தான் சொன்னேன் ரோகிணி கொடுத்த நகையை வாங்காத, ரோகிணி மேலே சந்தேகமாக இருக்குன்னு. பாத்தியா, சம்மந்தி வீட்டுக்கு போலீஸையே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. பதில் பேச முடியாம தலை குனிஞ்சு வேற மன்னிப்பு கேட்டு நிற்கிற, இதெல்லாம் உனக்கு வேணுமா? நகையும் வேண்டாம் பணமும் வேண்டாம், இதுக்கெல்லாம் ஆசைப்படாத, நல்ல மாமியாராக இருந்து உன் ம மூணு மருமகளையும் நல்லா பார்த்துக்கன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிற. ரோகிணி பணம் கொடுத்தா சந்தோஷப்படுற, நகை கொடுத்தா உடனே வாங்கி வச்சுக்கிற. அதனால தான் உனக்கு பணம் நகை மேலே நிறைய ஆசை இருக்குல்ல விஜயா, அதான் சம்மந்தி வீடு தேடி வந்து அவமானப்படுத்துகிறாங்க, இப்போ நல்லா பேசு அப்படின்னு சொல்ல ரோகிணியை உடனே போலீஸ் அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, சார் இதுக்கெல்லாம் காரணம் இந்த ரோகிணி தான், இவ்வளோ சும்மா விடாதீங்க சார். சம்மந்தி அதான் நகையெல்லாம் கொடுத்துட்டேன்ல, பிரச்சனையை பெருசாக்காதீங்க, எனக்கு இந்த நகையே வேண்டாம், எங்கள் குடும்பத்தையே மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நிற்கிறாங்க விஜயா. உடனே ஸ்ருதியோட அம்மா விஜயா கிட்ட இருந்த நகையை வாங்கிக்கிட்டு சொல்கிறாங்க, வீட்டில் மீனாவை கூட நீங்கள் நம்பலாம், ஆனால் உங்கள் மருமக ரோகிணியை மட்டும் என்னைக்கும் நம்பாதீங்க. அவங்களால நீங்கள் அந்த ரோகிணியால் அவமானப்பட்ட வரைக்கும் போதும். அது மட்டும் இல்லை, ரோகிணியை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. உங்களுக்கு பணம் நகைன்னு கொடுத்தா உங்கள் மனசை மாற்றிடலாம்னு நினச்சி இப்படி அடுத்தவங்களோட பண நகையை கூட கொண்டு வந்து கொடுத்து என்ன வேணாலும் செய்வாங்க போல். இப்படிப்பட்ட ஒரு வீட்டில் ஏன் ம என் பொண்ணு மருமகளாக இருக்கான்னு நினைக்க எனக்கு அசிங்கமாக இருக்குது. ரோகிணியை யாரும் நம்பாதீங்க. ஸ்ருதி உனக்கு புரியுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே அவமானப்பட்டு நிற்கிற விஜயா ரொம்ப கோவமாக மனோஜை திட்டுறாங்க. இந்த ரோகிணி என்ன செய்கிறான்னு கூட தெரியாம தான் அவ கூட நீ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கியா மனோஜ், என்னது இது? இந்த ரோகிணி நகையை கொடுத்து என்னை ஏமாத்துன விஷயம் உனக்கும் தெரியுமான்னு கேட்க, இல்லைம்மா என் கடன் வாங்கி நகையை வாங்கினதா சொன்னா, ஆனால் இப்போ வரைக்கும் இந்த நகை ஸ்ருதியோட அம்மா நகைன்னு எனக்கு தெரியாதுமா, நானும் இந்த ரோகிணியை நம்பி ஏமாந்து போய் தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, பணம் நகை வேண்டான்னு நீ நினச்சிட்டு அமைதியாக நல்ல மாமியாராக இரு, உனக்கு பிரச்சனையே வராது. ஆனால் நீ தான் அப்படி திருந்தி வாழ மாட்டியே, உன்னால தான் வீட்டில் பிரச்சனை வந்து ஸ்ருதியோட அம்மாலாம் வந்து கேள்வி கேட்டுட்டு போகிறாங்க. உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், தப்பாக நினச்சிக்காதம்மா ஸ்ருதி, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரோகிணி. திரும்பி வரட்டும் அந்த ரோகிணி, நான் பேசிக்கிறேன். இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு எப்படி தான் மூத்த மருமகளாக இந்த வீட்டுக்கு மறுபடியும் ரோகிணி வருவாளோ தெரியல. அப்படியே வந்தாலும் என் அம்மாவை வர வச்சு ரோகிணிக்கு சரியான பதில் கொடுத்தாதான் சரிப்பட்டு வரும் போல. ரோகிணி மட்டும் திருந்தவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு ரோகிணி சிட்டிக்கிட்ட இருந்து நகையை வாங்கி இங்கே விஜயா கிட்ட கொடுத்து நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சி ஸ்ருதியோட அம்மாவால் வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நின்னதால் வீட்டில் முத்து மீனா மட்டும் இல்லாமல் அண்ணாமலை மனோஜ்னு எல்லாருமே ரோகிணி மேலே ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. ஸ்ருதி அம்மாவோட நகையை தான் என்னை ஏமாற்றி இந்த சிட்டி என்கிட்ட கொடுத்து பணத்தையும் வாங்கிக்கிட்டாரா? சிட்டியை நம்பி நகையை கொண்டு போய் விஜயாத்த கிட்ட கொடுத்து மனசை மாற்றலான்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சது எதுவுமே நடக்கலை. இப்போ மறுபடியும் வீட்டுக்கு போனால் அவ்வளவுதான், என்னை கண்டிப்பாக விஜயாத்தை வெளுத்து வாங்கிடுவாங்க, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோகிணி.